எல்லா நலனும் பெற்று இன்புற்று வாழுங்கள் அம்மா அமருங்கள் சுவாமி அமருங்க நீங்கள் நீங்களும் என்னோடு சாப்பிடுங்கள் இல்லை சுவாமி நாங்கள் இருவரும் உங்களை உபத்தரிப்பதுதான் பெருமைப்படுத்தா விருந்துண்ண வந்தவரும் விருந்து களைத்தவரும் சேர்ந்து சாப்பிட்டால் தான் அது விருந்து இல்லாவிட்டால் மருந்து மன்னிக்க வேண்டும் சுவாமி நான் சிறியவர் உங்கள் உடனிருந்து உண்ணும் அளவிற்கு மறுகதை உடையவனர் ஐயா உங்களோடு நான் சேர்ந்து சாப்பிடுவதை பெருமையாக நினைக்கிறேன் மறுக்காதீர்கள் ஆகட்டும் சுவாமி உங்கள் உத்தரவுப்படியே நடக்கலாம் சேர்ந்து சாப்பிட்டா போதுமா என் பெயரிலே உங்களுக்கு ஒரு பிள்ளை இருப்பானே அவரையும் கூப்பிடுங்கள் அவன் நானும் சேர்ந்து சாப்பிடுவதாக ஒப்பந்தம் செய்து கொண்டிருக்கோம் இது அவன் நமக்கு உபயோகப்பட மாட்டான் ஏன் அப்படி சொல்கிறீர்கள் அவன் எரிந்து விட்டான் எங்களை எல்லாம் விட்டு பிரிந்து விட்டா என்ன சொல்கிறீர்கள் உங்களுக்கு வாழையிலே பறிப்பதற்காக தோட்டத்திற்கு சென்ற இடத்தில் ஆர்வம் தேண்டி மாண்டு விட்டார் எங்கே அந்த பிள்ளை இறந்த பிள்ளையை வைத்துக் கொண்டா எனக்கு விருது இது என்ன கொடுமை எங்கே அந்த பிள்ளை பிள்ளை என்னை வத்தின் விஷய எப்படி மாறிவிட்டார்ப்பார்கள் இலைவா இத விளையாட்டு நம்பவர்களுக்கும் நாட்டிலே நன்மை செய்பவர்களுக்கும் தீமையை உண்டாக்கினால் அச்சக்கே உனது புகழக்கே உன்னை போட்டி இந்த வேடிக்கை உன்னுடைய சந்ததிக்கே வருகிறேன் you don't take the free- டி மேலிருக்கும் நல்ல முடி மேலிருக்கும் நல்ல பாம்பே உனக்கு நல்ல பெயர் வைத்தவர் யார் சொல்லு பாம்பே முடி மேலிருக்கும் நல்ல பாம்பே உனக்கு நல்ல பெயர் வைத்தவர் யார் சொல்லு பாம்பே ஆதி சிவன் தலை ஆணவமா ஆதி சிவன் தலை ஆணவமா அவன் அங்கமெல்லாம் விளையாடும் தைரியமா அவன் அங்கமெல்லாம் விளையாடும் தைரியமா நாதர் முடி மேல் இருக்கும் நல்ல பாம்பே உனக்கு நல்ல பெயர் வைத்தவர் யார் சொல்லு பாம்பே உயிர் வளர்த்தாய் பால் உண்ட சுவை முன்னே நன்றி மறந்தாய் ஊர் கொடுத்த பால் குடித்து உயிர் வளர்த்தாய் பால் உண்ட சுவை மாறும் முன்னே நன்றி மறந்தாய் வஞ்சமற்ற தொண்டருக்கே வஞ்சனை செய்தாய் வஞ்சமற்ற தொண்டருக்கே வஞ்சனை செய்தாய் அவர் பிஞ்சு மகன் நெஞ்சினுக்கு நஞ்சு கொடுத்தாய் அவர் பிஞ்சு மகன் நெஞ்சினுக்கு நஞ்சு கொடுத்தாய் பெயருக்கு தகுந்தார் போல் மாறிவிடு எங்கள் பிள்ளையை மறுபடியும் வாழவிடு பெயருக்கு தகுந்தார் போல் மாறிவிடு எங்கள் பிள்ளையை மறுபடியும் வாழவிடு நெஞ்சம் மாறிவிடு பிள்ளையை வாழவிடு மாறிவிடு பிள்ளையை வாழவிடு நெஞ்சம் மாறிவிடு பிள்ளையை வாழவிடு நெஞ்சம் மாறிவிடு பிள்ளையை வாழவிடு நெஞ்சம் மாறிவிடு சங்கமமன்றொரு முக்கமிழ் பாடிய சங்கரன் மீதி நில ஆணை சங்கப்புலவர்கள் நாவில் அடங்கிய செந்தமிழ் மீதி நில ஆணை மங்கள குங்குமம் அஞ்சல் நிறைந்த சங்கரி மீதி நிலான மாதொரு பாதம் சூடிய நாகப்பாம்பே உன்மேலான அவன் திருமடி மீதும் ஆணை திருமறை மீதில் ஆணை என் திருநாவின் மேலாணை பன்மேல் ஆணை அப்பதி அடிகளை அருள்மொழி அம்மையாரை ஈசன் மீண்டும் தந்த தெய்வ திருநாவுக்கரசன் இவர் ஏற்றுக்கொள்ளுங்கள் இவர் இனி குறைவின்றி நிறைவோடு வாழுங்கள் எங்கள் குல தெய்வமே பிள்ளையின் வேலை மீட்டுத் தந்த பெருமாறு உங்களை எப்படி பாராட்டுவது எவ்வாறு காட்டு சொல்வது உணர்ந்து பிறகு பார்த்துகளே வர தடைப்பிடுகிறது சுவாமி ஐயனே நாவு கரசை உங்கள் நாவால் பாடும் சொல்லின் பெருமையை காதால் கேள்விப்பட்ட உண்மை நேரில் கண்டதில்லை ஆனால் சிறந்த பிள்ளையும் உங்கள் இசைக்கு உயர் பெற்றும் தெரு இந்த நேரில் கண்டு விட்டவாள் சுவாமி எற்கனவே நாங்கள் கேட்டுக் கொண்டபடி எங்கள் இல்லத்துக்கு வந்து உழவருந்து செல்ல வேண்டும் அழைவு தெரியுது